இன்னைக்கு அருள் தரும் ஆலயங்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயில் என்னன்னா திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்ல முடியும். திருப்பரங்குன்றம் ஆறுபடை வீடுகள்ல ஒரு வீடான திருப்பரங்குன்றம் முருகன். இந்த திருப்பரங்குன்றம் முருகன் பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னா மதுரையிலிருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடியது தான் இந்த கோயில் அப்படின்னு சொல்லுவான். இந்த மலையவே கடைஞ்ச கோயில்கள்ல இது ஒரு கோயில் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த முருகப்பெருமான் பார்த்துட்டோம்னா தெய்வானையை மணப்பதற்கான சூரபத்மனை வென்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய காட்சி அருளக்கூடியவர். எல்லா கோயிலும் நின்ற ரூபங்கள்ல நம்ம சுவாமியை வணங்க முடியும். இந்த கோயில்ல பார்த்துட்டோம்னா அமர்ந்த ரூபங்கள்ல வளைய முடியும். அதே மாதிரி தனிப்பட்ட கல் சிலையா இருக்கும். இந்த இடத்துல மலையில் ஒற்றிய கல் சிலையாக இருக்க சுவாமியை நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல மச்சமுனின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சித்தர் தபஸ் இருந்த ஒரு பெரிய வரம் பெற்ற கோயில்கள்ல இந்த ஆலயமும் ஒன்று. இந்த ஆலயத்துல போ போகும்பொழுது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா எந்த நவக்கிரகத்துடைய பாதிப்புகளும் நமக்கு இருக்காது. நவக்கிரகங்களுடைய பாதிப்புகள் நிச்சயம் குறையறதுக்கு உண்டான தன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த ஆலயத்துல முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றதன் மூலமா எல்லா காரியங்களும் வெற்றி அடைய முடியும். தேவாதி தேவர்களை நீங்க அந்த இடத்துல வந்து சிலைகளா பார்க்க முடியும். தேவர்களுக்குரிய ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய இந்திரனுடைய சிலையை நீங்க பார்க்க முடியும். அது மாதிரி ரிஷிகளுக்கு உண்டான சிலை, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா தேவர்களுக்கு உண்டான சிலை, இதெல்லாம் அற்புதமான சிலைகளாக நீங்க அங்க வந்து பார்க்க முடியும். அந்த கோயிலுடைய சிற்பமே ரொம்ப விசேஷகரமா இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் அந்த கோயில்ல போய் வணங்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளும் பெற முடியும். மற்ற கோயில்ல இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா, மற்ற இடத்துல எல்லாம் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் இருக்கும். இந்த ஆலயத்துல மட்டும்தான் வேலுக்கு அபிஷேகம் புரிய முடியும். அந்த வேல்ல இருக்கக்கூடிய சக்தி எண்ணற்ற சக்தி. வேலவனை வேண்டும் போது நம்ம வேலையை அவர் வேலையை எடுத்து பார்த்து கொள்ளக்கூடிய தன்மைகள் கொண்டவர் தான் வேலவன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானை தரிசனம் பண்ணும் பொழுது திருமண காரியம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் நிச்சயம் கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஸ்தலங்கள். நிறைய திருமண தடங்கல்கள் ஏற்பட்டவாளுக்கு நியாயமான பிரார்த்தனைகள் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலங்கள்ல திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஸ்தலமும் ஒண்ணு. இங்க வருஷத்துக்கு ஒருக்கா திருக்கல்யாண உற்சவம் ரொம்ப வைபவமாக நடக்கக்கூடியதா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்துட்டுலாம் முருகப்பெருமானுடைய எல்லா உற்சவங்களும் ரொம்ப விசேஷகரமான நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலங்கள்ல ஒரு ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல போய் பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னு சொன்னா அற்புதமான சக்திகள் கிடைக்கக்கூடியதா. நக்கீர பெருமான் எம்பெருமானை பிரார்த்தனை செய்து அருள் பெற்ற ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருக்கு. எல்லா ஆலயங்கள்ல பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா மயில் வாகனத்தை கொண்டவராக இருப்பாங்க. இந்த இடத்துல வெள்ளை மயில் வாகனத்தை கொண்டவராக முருகப்பெருமான் தரிசனத்தை கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த ஆலயத்துல பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா எம்பெருமானுடைய கருட வாகனம் முருகனுக்குண்டான வாகனமாகவும் இருக்கக்கூடியதாக இந்த ஆலயத்துல இருக்கு. அவ்வளவு அற்புதம் தரக்கூடிய இந்த ஆலயம் திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்துல போய் சுவாமியை வணங்கும் பொழுது நவக்கிரகங்கள் உங்களுக்கு ஆட்சி செய்து கொண்டு அருளை கொண்டு நவக்கிரகங்கள் நன்மையை தரக்கூடிய அற்புதமான ஆலயங்கள்ல இந்த ஒரு ஆலயம். எம்பெருமான் முருகனின் பூர்ணமான கருணை கடலின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆலயங்கள் இந்த ஆலயமும் ஒன்று.